வணக்கம் ஜீனியஸ், நான் உங்கள் விஜய் சார் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வைர விழா மேல்நிலைப்பள்ளியோட ரெண்டாவது வீடியோ பார்க்க போகிறோம், செகண்ட் வீடியோ. இந்த வீடியோ உங்களால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஜீனியஸ். இதில் முக்கியமான Easy Maths சொல்லி கொடுத்துருக்கேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லாத்துக்கும். கல்வி கொடுக்குறது கண்கள் கொடுக்க சமம். ஸோ ஷேர் பண்ணுறவங்களுக்கும் நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். கூட நம்ம யூடியூப் சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோ கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் டச் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற புத்தம் புது பயனுடைய ஒன்று கூட மிஸ் பண்ணாமல் நீங்கள் அழகாக பார்த்துடலாம். Daily eight to eight தேர்ட்டிக்குள்ளே night உங்கள் ஃப்ரீ டைமில் ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் பாருங்கள், நீங்களும் பார்த்து பயன்பெறுங்க. நம்ம ஸ்கூல் போர்டில் பாருங்க ஜினேஷ், எவ்வளோ சூப்பரான வேர்டு எழுதி போட்டிருக்காங்கன்னு. எழுதி போட்டவங்களுக்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நல்ல மோட்டிவாக இருக்கும். தயங்குகிறவர்கள் கை தட்டுகிறார்கள், துணிந்தவர்கள் கைத்தட்டல் பெறுகிறார்கள். சூப்பர் ஜீனியஸ். ஜீனியஸ் சுதின் பிரசன்னா பாருங்கள், லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க இல்லைங்களா. இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்க ஜீனியஸ். நான் பார்த்து அப்படியே அசந்துட்டேன். எவ்வளோ சூப்பர்பாக வரைஞ்சிருக்காங்க பாருங்கள் ஜீனியஸ். ஹேட்ஸ்அப் பண்ணிக்கிறேன் ஜீனியஸ். நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட் நிறைய பேர் தனித்திறமை வேறு லெவலாக இருக்குது. இது படிக்கிறதுக்கே நீங்கள் கொடுத்து வச்சுருக்கோம் ஜீனியஸ். நம்ம வைர விழா ஸ்கூலில் படிக்கிறதுக்கு படிக்கிற ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் ஜீனியஸ். ஸ்டூடெண்ட்ஸோட தனித்திறமையை சூப்பராக கொண்டு வெளியே கொண்டு வந்துட்டுருக்கிற ஒவ்வொரு டீச்சிங் ஸ்டாஃபுக்கும் நான் ஹேட்ஸ்அப் பண்ணிக்கிறேன் ஜீனியஸ். நம்ம ஸ்கூலில் படிக்கிற ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க ஃபீல்டில் டாப்பராக ஒரு வாழ்த்துக்கள் ஜீனியஸ். ஜீனியஸ் இன்றைக்கி ஸ்டடி மெட்டீரியல் வாங்கினவங்களுக்கு thank பண்ணிக்கிறேன். இன்னும் ஸ்டடி மெட்டீரியல் வாங்காதவங்க கேண்டீனில் கொடுத்துருந்துருக்கோம் ஜீனியஸ். வேணுங்கிறவங்க வாங்கி படித்து பயன்பெறுங்க. அந்த மெமரி Easy Maths புக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஜீனியஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் பேர்? ஆ கைலாஸ். என்ன படிக்கிறீங்க? இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற கைலாஸ் டுவெல்த் டி தம்பிக்கு நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். Okay, thank you.
இந்த பெஸ்ட் ஐடியா இருக்கு, நம்மளும் நம்ம வைரவிழா மேல்நிலை மாதிரி பள்ளி மாதிரி பண்ணலாமே சொல்லிட்டு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. கண்டிப்பா விஜய் சார், நானும் பெருசாகி டீச்சர் ஆனா ஹெச்எம் ஆனா நான் முயற்சி பண்றேன்னு கை தூக்குங்க. வெரி குட், கை தூக்குங்க. இந்த ஹெச்எம் ஆக போறீங்களா? சூப்பர். இப்படி கை வச்சுக்கோங்க. சொல்லுங்க. ஆறு ஆறு ஏழு. டீச்சர்ஸ் வச்சுக்கோங்க. டீச்சர்ஸ் அழகா வைக்கிறாங்க. Very good. ஃபர்ஸ்ட்ல கவனிங்க. சொல்லுங்க. ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இதுக்கு என்ன பேர் வச்சோமோ அதே பேர் இந்த கைக்கு வைக்கணும். ஆறு ஏழு எட்டு ஒன்பது, பத்து. இது தெரிஞ்சா கைவிரலே கணக்கு போட்டுடலாம். மூணு வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சேன், உங்களுக்காக த்ரீ இயர்ஸ் முன்னாடி கண்டுபிடிச்சேன். ஆறுக்கு மேல இருக்க நம்பரை கூட்ட சொன்னா ரெண்டு செகண்ட்ல கூட்டிடலாம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் மூணு கூட்டல் ரெண்டு என்ன, ரெண்டு கூட்டல் மூணு என்ன, நாலு கூட்டல் ஒண்ணு என்ன டக்கு டக்குன்னு கூட்டிடுறாங்க. ஆனா ஆறுக்கு மேல கூட்ட சொன்னா கன்ஃபியூஸ் ஆகும். அதுக்கு சூப்பர் வரப்பிரசாத். ரெடி? நான் ஃபிங்கர் ஓபன் பண்றேன், ஆறா ஏழா சொல்லுங்க. தங்க அது மொபைல் வந்து ஜூம் பண்ணுங்க, கிளாரிட்டி சூப்பரா இருக்கும். நீங்க ஜூம் பண்ணுங்க, உடையாது, அந்த கிளாரிட்டி உடையாது. ஜூம் பண்ணிக்கோங்க, நான் நல்லா ரீச் ஆகும். எதை செஞ்சாலும் பெஸ்டா செய்யணும், அதை செய்யாம விட்டுறணும். எதை செஞ்சாலும் பெஸ்டா செய்யணும், அதை செய்யாம விட்டுறணும். இப்படி கை வச்சுக்கோங்க. நான் விரல் ஓபன் பண்றேன், ஆறா ஏழா சொல்லுங்க. Very good genius. பாத்தீங்களா ஜீனியஸ்? ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரைக்கும் எவ்வளவு அமைதியா இருக்காங்க பாருங்க ஜீனியஸ். ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சூப்பர். ஓகே, இப்போ நான் ஒரு நம்பர் சொல்றேன், பத்தால கூட்டி சொல்லுங்க. நான் ஆறுன்னு சொன்னா பதினாறு, ஏழு சொன்னா பதினேழு, எட்டு சொன்னா பதினெட்டு. ஓகே, அஞ்சு, பதினஞ்சு. தமிழ் மீடியம் கை தூக்குங்க. தமிழ் மீடியம் கை கொடுங்க. இங்கிலீஷ் மீடியம் கை கொடுங்க. நான் இங்க நான் நம்பர் சொல்றேன், டென்னால பிளஸ் பண்ணி சொல்லுங்க. சிக்ஸ் சொன்னா சிக்ஸ்டீன், செவன் சொன்னா செவன்டீன், ஃபோர். ஓகே, தமிழ் மீடியமும் கிளம்புறீங்க, நாங்களும் சொல்லுவோம் உங்களை. எயிட், செவன். ஓகே, நீங்க இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறீங்க, சரி சூப்பர். ஓகே, இப்போ த்ரீ, தேர்ட்டி, அஞ்சு தமிழ்ல பதினஞ்சு. Very good. இப்போ பாருங்க எவ்வளவு சந்தோஷப்பட போறீங்க பாருங்க. என்ன விசேஷம் இவ்வளவு ஈஸியா இருக்குன்னு சந்தோஷப்பட போறீங்க. தங்கம் அந்த ஜஸ்ட் பாருங்க. இப்போ ஒரு கையில ஏழு வரைக்கும் ஓபன் பண்ணுங்க. மேமும் ஹெச்எம் சார் ஒரு ஸ்பெஷல் கிளாஸ் பண்ணலாம். எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இருந்தா அவங்களும் வராங்க. பெரிய கிளாஸ் இப்படிதான் இருக்கணும். கற்றுக் கொடுக்கும் போது மேம் உங்களுக்கு கை கொடுக்கணும்னு ஆசையா இருக்கு, கை கொடுங்க. Super, very good, very proud of you ma'am. அவங்களும் எந்திரிச்சு வந்து குழந்தையா பாக்குறாங்க. இப்படிதான் இருக்கணும். கற்றுக் கொடுக்கும் போது டீச்சரா மாறிடணும், கற்றுக் கொள்ளும் போது ஸ்டூடெண்டா மாறிடணும். ஒரு கையில ஏழு வரைக்கும் ஓபன் பண்ணுங்க, இப்படி கை வச்சுக்கோங்க. ஒரு கையில ஏழு வரைக்கும் ஓபன் பண்ணுங்க, ஆறு ஏழு ஏழு. இன்னொரு கையில எட்டு வரைக்கும் ஓபன் பண்ணுங்க, இன்னொரு கையில எட்டு வரைக்கும், ஆறு ஏழு எட்டு. இப்ப மொத்தம் எத்தனை விரல் இருக்கு? அஞ்சு விரல். மொத்தம் எத்தனை விரல் இருக்கு? அஞ்சு. அப்ப அஞ்சு பத்தாவது கூட்டினா பதினஞ்சு. Clap, answer correct.
பதினஞ்சு. எவ்வளவு எவ்வளவு ஈஸியா இருக்காங்க. உங்க மைண்ட் வேற கேட்டுச்சு, இதை தெரியாம இம்புட்டு வருஷம் கஷ்டப்பட்டு பைபிள்ல. என்ன நம்பர் வருதோ முன்னாடி ஒண்ணு போடணும். அஞ்சுனா பதினஞ்சு, ஆறுனா பதினாறு, ஏழுனா பதினேழு, எட்டுனா பதினெட்டு. இப்போ எட்டு கூட்டல் ஆறு, ஒரு கையில எட்டு ஓபன் பண்ணுங்க, ஆறு ஏழு எட்டு. இன்னொரு ஆறு ஓபன் பண்ணுங்க, ஆறு. என்ன நம்பரு? நாலு. நாலு என்ன வரும்? Correct, very good. மிகப்பெரிய கிளாஸ் பதினாறு. இன்னும் ஒரே ஒரு சம். சூப்பர், கவனிங்க, போர்டை மட்டுமே பாருங்க. சூப்பரா கவனிக்கிறீங்க. தங்க அப்படியே ஜூம் பண்ணிக்கோங்க. தங்கங்களா பொறுமையா வைங்க, கை வச்சுக்கோங்க. எட்டு கூட்டல் ஒன்பது, ஒரு கையில எட்டு ஓபன் பண்ணுங்க, ஆறு ஏழு எட்டு. இன்னொரு ஒன்பது, ஆறு ஏழு எட்டு ஒன்பது. என்ன நம்பர் இருக்கு? ஏழு. ஏழு என்ன வரும்? பதினேழு. பெரிய கிளாஸ், கரெக்ட், எல்லாமே கரெக்ட். பதினேழு. ஓகே தங்களா, இது பிடிச்சிருந்தா ஒரு தடவை கிளாப் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சா ரெண்டு தடவை கிளாப் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப பிடிச்சா நிறைய தடவை கிளாப் பண்ணுங்க. அப்படியே அப்படியே கவர் பண்ணுங்க. அப்படியே சொல்லுங்க, சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. ஓகே, கட் பண்ணிட்டாங்க.
இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன் genius. Memory easy maths book வாங்கினவங்களும் வாங்க போகிறவங்களும் டெய்லி ஒரு பேஜ் மறக்காமல் படிங்க ஜீனியஸ். அது என்னுடைய பல வருட உழைப்பு ஜீனியஸ். அதில் memory tips, easy maths, motivation tips, speed reading, கையெழுத்து அழகாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது, பிரைன் ஆக்டிவிட்டீஸு, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எப்படி அவாய்ட் பண்ணுறது, கையெழுத்து அழகாக்கிறதுக்கு என்ன வழிமுறைகள், இன்னும் பல அற்புதமான விஷயங்கள் அந்த புக்கில் இருக்குது ஜீனியஸ். ஸோ டெய்லி ஒரு பேஜ் படித்து பயன்பெறுங்க. நீங்களும் ஈஸியாக ஜீனியஸ் ப்ளஸ் ஆகுங்க. நீங்கள் எல்லோரும் லைஃப்பில் சூப்பர் வாழ்த்துக்கள் ஜீனியஸ். Thank you genius. நாளைக்கு நைட் அடுத்த வீடியோ பார்க்கலாம் ஜீனியஸ்.